வணக்கங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்தை சுற்றி பார்க்கலாம். அப்புறம் புதினா கொஞ்சம் இருக்குது. எல்லா செடியிலையும் பூ இருக்குது. இருவாச்சி மல்லி, அப்புறம் எல்லா தொட்டியும் பார்க்கலாம். என்னோடய தோட்டத்தை அப்படியே சுற்றி பார்க்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப நன்றி. ஒரு லைக்காச்சும் ஒன்று போடுங்க. சங்குப்பூச்சி பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், சங்குப்பூச்சி நிறைய இருக்குது. சுசி சிஸ்டர் உங்களுக்கு தான் சொல்கிறேன். சங்குப்பூச்சி எங்கள் தோட்டத்துலேயுமே நிறைய இருக்குது, பஞ்சமே இல்லைங்க. இப்போ புதினா கட் பண்ணிக்கலாங்க. எல்லா செடிங்களும் நல்லா இருக்குது. சப்ஸ்கிரைபர் 2 பேர் வந்து கேட்டிருந்தீங்க. ஒருத்தர் மாடி தோட்டம் வந்து வச்சுருக்கீங்களே, தரை பாதிப்பாகாதா, மாடி பாதிப்பாகாதான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஒருத்தர் வந்து அது எப்படி உங்கள் செடிங்க மாதிரி இவ்வளோ பூ வருது காய் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதுக்கு 2 பேருக்குமே பதில் சொல்கிறேங்க. ஃபஸ்ட்டு வந்து புதினா அறுவடை பண்ணிக்கலாம் இன்றைக்கி. கொஞ்சம் தக்காளி சாப்பாட்டுக்காக மேலாவும் கட் பண்ணிக்கலாங்க. நான் வந்து என்ன பண்ணுறேன்னா, ஆரம்பத்துலேருந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், புதுசாக வந்துருக்கிறதுனால நீங்கள் கேட்டிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். என்னோடய தோட்டத்தில் வந்து நான் இயற்கையான முறையில் தான் செடிங்கெல்லாம் வச்சுருக்கேன். கழநீர் தண்ணி, காய்கறி வேஸ்ட்டு கம்போஸ்ட் பண்ணி கொடுப்பேன், அப்படியேவும் கொடுப்பேன் காய வச்சு. அப்புறம் வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு ஊற வச்சு கொடுப்பேன். அப்புறமேட்டுக்கு இந்த மாடியில் கூட்டுற இலை தழை சருகு எல்லாமே கொட்டி விட்ருவேன். இங்கே பாருங்கள், போன தடவை கூட்டின இலை தழையெல்லாம் இதில் கொட்டி விட்டேன். நம்ம இதுக்கு மேலே தண்ணி விட்றப்ப என்ன ஆகுதுன்னா அப்படியே மக்கிரும். தண்ணி விட விட மக்கி போயிருங்க. அப்புறமேட்டுக்கு அப்படியே கிளறி விட்டோம்னா செடிங்களுக்கு சத்தாக போகும். அந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து தோட்டத்தில் நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக போகிறது எல்லாமே கொடுக்கலாம். காரம் போடுறது கொடுக்கறதில்ல. மற்றபடி கழநீர் தண்ணி, அரிசி கழுவுற தண்ணி, பருப்பு கழுவுற தண்ணி, அப்புறம் அந்த மாதிரி கஞ்சி வடிக்கிற தண்ணி, அப்படி எல்லாமே சேர்த்து வச்சுருந்து ஒரு 3 நாளைக்கு புளிக்க வச்சு, ஒரு ஜக்கு தண்ணின்னா 2-3 ஜக்கு தண்ணி மிக்ஸ் பண்ணி, கழநீர் தண்ணி ஒரு ஜக்குன்னா 2-3 ஜக்கு தண்ணி மிக்ஸ் பண்ணி எல்லா செடிங்களுக்கும் கொடுக்கலாம். எனக்கு புதினா போதுங்க. ஒரு கட்டுக்கு பக்கமாக பறிச்சிருக்கேங்க. எனக்கு தேவையான அப்போ வந்து வந்து பறிச்சிக்குவேன். புதினாவும் வருஷ கணக்கில் இப்போ வச்சுருக்கேன். இந்த வருஷம் வச்சது தான். ஏற்கனவே 1.5 வருஷம் வச்சதெல்லாம் எடுத்துகிட்டு மறுபடியும் கொட்டி வச்சேன். ஒரு 4-5 தான் வச்சு தளிர் எடுத்துச்சு. இப்போ பாருங்கள், காடு மாதிரி வளர்ந்துருச்சு.
அந்த மாதிரி நமக்கு இன்னும் வருஷ கணக்குக்கு புதினா பிரச்சனை இல்லை. வேணுங்கிறப்ப வந்து வந்து பறிச்சிக்கலாம். சட்னிக்குமே ஆகுங்க. ஒரு டயத்துக்கு ரெண்டு ரெண்டு தடவை பறித்தா ரெண்டு டயத்துக்கு சட்னி பண்ணிக்கலாம். தக்காளி சாப்பாடு, காய் சாப்பாடு, பிரியாணி அப்படின்ட்டு எல்லாத்துக்குமே புதினா தேவைப்படுது. அப்பப்போ வந்து பறிச்சிக்குவேன். புதினாவுக்கு பஞ்சம் இல்லை. பச்சை மிளகா செடி கீழே இருக்குது. அதனால தான் இந்த வருஷம் மேலே நான் வைக்கல. கீழே வந்து கொஞ்சம் இடம் இருக்கா, அந்த இடத்துல முளைச்சிச்சா அப்போ அங்கேயே இப்போ பச்சை மிளகா இருக்கிறதுனால பறிக்கலைங்க, அதை வைக்கல. காலையிலேயே உளர்றேன். மினி ஆரஞ்சு நானும் டெய்லி காட்டிக்கிட்டே தான் இருக்கேன். பழச்செடிங்க வந்து ஒரு 7-8 ரகம் இருக்குது. மினி ஆரஞ்சு, அத்திப்பழம், ஸ்வீட் லெமன் இருக்குது. இங்கே பாருங்கள், 3 டேபிள் ரோஸ் எல்லாமே பாருங்கள் செம்மையாக இருக்குது. கொய்யாக்காய் இருக்குது 4, சப்போட்டா 5, ட்ராகன் 6, திராட்சை இருக்குது. அதோட 7 ரகம். அப்புறம் மாதுளம்பழம் 8 ரகம் பழ செடிங்க இருக்குது. அதில் அப்பப்போ ஒவ்வொன்றும் ஒவ்வொன்று வரும். ஃபஸ்ட்டு இந்த கத்திரி ஒரு ஓரமாக வச்சிடலாங்க. அப்படி என்னோடய தோட்டம் வந்து இயற்கையான முறையில் வேஸ்ட்டாக போகிறது எல்லாத்தையும் வச்சு தான் என்னோடய தோட்டம் வந்து நான் பராமரிப்பு பண்ணிகிட்ருக்கேன். இப்போ கருவேப்பந்தழை செடி இப்போ நம்ம தோட்டத்தில் இருக்குது. முல்லை செடி தானாக முளைச்சது. அது எப்படியோ கட் பண்ணி போட்டதில் தானாக முளைச்சது. பிடுங்கி வச்சேன். அதுவும் நல்ல ஒரு செடி ஆயிடுச்சுங்க. திராட்சை இருக்குது பார்த்தீங்களா? திராட்சை இருக்குது. நம்ம தோட்டத்தில் ஒரு 4-5 கொத்து, 7 கொத்து திராட்சை இருக்குங்க. இங்கேயே பாருங்க. நானும் இதையும் உங்கள்கிட்ட காட்டிக்கிட்டே தான் இருக்கேன். கொஞ்சம் கொஞ்சம் பெருசாகுது. பெருசாக பெருசாக உங்களுக்கு காட்டுறேன். அப்புறம் இருவாச்சி மல்லி அறுவடை பண்ணிக்கலாம். ட்ராகன் அங்கே ஒரு ரோஸ் கலர் அங்கே வச்சுருக்கேன். இங்கே இருக்கிறது வந்து வெள்ளை கலரு. இங்கேயுமே பாருங்கள், கொத்து கொத்தாக ட்ராகனு பூ வைக்கிது பாருங்கள். 2 வச்சுருக்கு. ஃபஸ்ட்டு நிறைய பூ வந்துச்சு. என்ன ஆகுதுன்னா இங்கேயே பாருங்கள், இங்கே ஒன்று இருக்குது. பூ வருதுங்க. என்ன மிஸ்டேக்கு என்னன்னு தெரில. பூவே நிற்க மாட்டேங்குது, கொட்டி போயிடுது. நான் வந்து இதெல்லாம் பூத்து முடிஞ்சிச்சு. 3 பூ ஒட்டுக்கா பூத்துருக்கு பார்த்தீங்களா? இருவாச்சி மல்லி. இந்த இருவாச்சி மல்லியை பார்த்துட்டு தான் ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தீங்க.
கேட்டிருந்தீங்க, எப்படி இவ்வளோ பூக்கள் பிடிக்குது சொல்லுங்கள், சாத்தியமே இல்லை அப்படின்னு சொல்லி அதுக்காக சொல்லிகிட்டு இருந்தேன். அப்புறமேட்டுக்குன்னு பார்த்தா நம்ம தோட்டம் வச்சுருக்கோம்ல மாடியில், எப்படி இந்த மாடி பாதிப்பாகாதா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதுக்கும் சொல்கிறேன். நான் வந்து கடப்பாக்கல் அலபுலா கல் வச்சு அதுக்கு மேலே தான் செடிங்க வச்சுருக்கேன். அதுக்கு அவ்வளோக்கா பாதிப்பு ஆகாதுங்க. தண்ணி ஊற்றுனா நம்ம அடியில் தேங்கி நின்று அப்படியே ஊறிக்கிட்டே இருந்தால் தான் பாதிப்பாகும். நம்ம மாடியுமே நல்லா திடமாக தான் கட்டியிருக்கோம், கட்டுவோம். அப்புறமேட்டுக்கு இந்த மாதிரி கடப்பாக்கல் அலபுலா கல் அந்த மேலே வச்சுருந்தா தண்ணி ஊற்றுச்சுன்னா சல்லுன்னு போய் காஞ்சிரும், டக்குன்னு காஞ்சிருங்க. கேப் இருந்துச்சுன்னா. கேப் இல்லாமல் தண்ணி ஊறிக்கிட்டே இருந்துச்சுன்னா தரை பாதிப்பாகும். எதுனா செடி வைக்கிறதா இருந்தாலுமே எதுனா ஒரு வேஸ்ட்டாக இருக்கிற செங்கல் கல் அலாபிளாக் கல் இந்த மாதிரி அது மேலே வச்சு வைங்க, எதுவும் ஆகாது. அப்புறமேட்டு கொஞ்சம் நாள் கழித்து ஒரு வருஷத்துக்கு ஒரு டைம் மாற்றி வைங்க. ஒரே இடத்துல இருக்கக்கூடாது. இப்போ இது வச்சுமே ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ஃப்ரீயாக இருக்கிற டைமில் நான் வந்து மாற்றி வைப்பேன். எப்படி தெரியுங்களா மாற்றி வைப்பேன்? இப்போ இங்கே இருக்குதா, இதையெல்லாம் எடுத்துகிட்டு கொஞ்சம் இங்கே வைப்பேன். இங்கே இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் நவுத்தி வைப்பேன். அந்த சைடு அந்த பக்கம் இருக்குது, அப்படியே அப்படியே மாற்றி மாற்றி வைக்கிறது தாங்க. இந்த பக்கம் 2 வருஷம் வச்சுட்டு இந்த 2 வருஷம் கொஞ்சம் நவுத்தி வச்சுட்டு 3 ஒட்டுக்கா கூட வச்சாலும் வைப்பேன். இப்படி மாற்றி வைக்கணும். ஒரே இடத்துலையும் இருந்தாலும் பாதிப்பாகும். கத்திரி செடி பாருங்கள், தானாக முளைச்ச செடியை பிடுங்கி வச்சேன், வந்துட்டுருக்காங்க. 2 செடி வச்சு ரெண்டுமே வருது. என்ன கலருன்னு தெரில. கருவேப்பந்தழை செடி பாருங்கள், சூப்பராக வந்துட்டுருக்கு. பாரிஜாதம் இருக்குது, ரோஸ் கலர் செம்பருத்தி இருக்குது, ஆரஞ்சு கலர் செம்பருத்தி இருக்குது. இது ஆரஞ்சு கலரு, இது ரோஸ் கலரு பாரிஜாதம், இது ரெட்டு கலர் செம்பருத்தி. அப்புறமேட்டுக்கு பார்த்தா மஞ்சள் கலர் செம்பருத்தி இருக்குது. பார்த்தீங்களா? கோவக்காய் கொடி இருக்குது, அப்புறம் பிரண்டை இருக்குது. கோவக்காய் வரதில்லை, அந்த இலையை பறித்து இந்த பாலாக்கீரை கூட போட்டு நான் கடையிறேன். அதனால் அது இலைக்காகவே விட்ருக்கேன். இது பாலாக்கீரை விதை பார்த்திங்கன்னா, இங்கே பாருங்கள், ஃபுல்லு பாலாக்கீரை விதை தான் இவ்வளோ இருக்குது. எனக்கு ஏற்கனவே நான் சேகரிச்சும் வச்சுருக்கேன். ஒரு 2-3 பேசனுக்கு போடுற மாதிரி இருக்குது பாலாக்கீரை விதை. இப்போவுமே பாருங்கள் எத்தனை இருக்குது. அப்புறமேட்டுக்கு இந்த கொத்தவரை வந்து நான் அறுவடை பண்ணல.
இந்த கொத்தவரை நான் ஏன் அறுவடை பண்ணலைன்னா எனக்கு விதை இல்லை, விதைக்காக விட்ருக்கேன். இங்கே பாருங்கள், பாலக்கீரையும் ஒரு டயத்துக்கு ஆகும், ஆனால் இப்போ பறிக்கல. இந்த தண்டுக்கீரை, இந்த பாலக்கீரை, அப்புறமேட்டுக்கு அந்த கோவக்காய் தழை எல்லாத்தையும் பறித்து ஒட்டுக்கா நல்லா கழுவிட்டு பருப்பு போட்டு கடைஞ்சோம்னா செம்மையாக இருக்குங்க. அதனால் விட்ருக்கேன். கத்திரிக்காய் இல்லை, நேற்று தான் பறித்தேன். ஏதோ ஒன்று ரெண்டு ஒளிஞ்சிட்ருக்கிறது பறிச்சிட்ருக்கு. இந்த என்ன சொன்னேன், கொத்தவரை. கொத்தவரை வந்து விதை இல்லைங்களா, ஒரு இது விட்டு பாருங்கள், நல்லா காஞ்சிருச்சு. இங்கே பாருங்கள், இந்த கத்திரி செடியில் நல்லா பூ எடுத்துகிட்ருக்கு. இது வந்து பொன்னாங்கண்ணி, ஏற்கனவே ஒரு இதில் இருந்துச்சு. எனக்கு பொன்னாங்கண்ணி கீழே தெரிஞ்சவங்கிட்ட நிறைய கிடைக்குதா, சரி அதை ஏன் மாடியில் வைக்காட்டின்ட்டு அதை எடுத்துட்டேன். இங்கே பக்கத்துலேயே இருக்குது, வேணுங்கிறப்ப நான் போய் பறிச்சுக்குவேன். அதனால் பொன்னாங்கண்ணி எடுத்துட்டேங்க. இந்த முல்லைச்செடி கட் பண்ணி விட்டு பாருங்கள், தளிர்கள் நிறைய எடுத்திருக்கு. ரோஸ் செடி எல்லாம் ஒரு பக்கம் வச்சுருக்கேன். செவ்வந்தி ஃபஸ்ட்டில் காட்டினேன் பாருங்கள், அதுவும் இது எல்லாம் ஒரே கலர் தாங்க. செவ்வந்தி மொட்டுக்கள் வச்சுருக்கு பார்த்தீங்களா. நீங்கள் ரெண்டு பேர் கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்லிட்டேன். என்ன எனக்கு டவுட்டு கிளியர் ஆயிடுச்சிங்களா சொல்லுங்கள். அப்புறமேட்டுக்கு எனக்கு ரொம்ப பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப நன்றி. இப்போ இந்த பூவெல்லாம் அறுவடை பண்ணிவிட்டு தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க, எனக்கு ஃப்ரெண்டுங்க எல்லாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க. புது சொந்தங்களும் நிறையா வந்து என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, ரொம்ப நன்றி. ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் இந்த மாதிரி கேளுங்க, நான் சொல்கிறேன். எனக்கும் டவுட் இருந்தால் உங்கள்கிட்ட கேட்குறேன், சொல்லுங்கள். நானும் மாடி தோட்டத்துக்கு புதுசு தான், இருந்தாலும் ஒரு 5 வருஷமாக மாடி தோட்டம் இருக்கிறதுனால ஓரளவுக்கு தெரிஞ்சு வச்சுருக்கு. இன்னும் தெரியாதது நிறைய இருக்குது. தெரிஞ்சதை நான் சொல்கிறேன், தெரியாதது நீங்கள் சொல்லுங்கள். முள் மாட்டிருச்சுங்க. ரோஸ் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான அறுவடை முடிஞ்சுது. காஷ்மீரி ரோஸ் அங்கே இருக்கிறது பழைய செடி, இது வந்து இந்த வருஷம் புது செடிங்க. ஒரு மாதிரியாக தான் இருக்குது எல்லாமே. அவ்வளோதாங்க. பாருங்கள், ஒரு பூ அப்பயே ஒளிஞ்சிட்ருக்காங்க, கண்டுபிடிக்க முடியல. இன்றைக்கான அறுவடை முடிஞ்சுங்க. என்னோடய வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஒரு லைக்காச்சும் போடுங்க. அவ்வளோதாங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Bye friends, happy gardening.